இந்த ரோட்டில் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் போகிறாங்க. வாகனத்தில் போகிறாங்க, பஸ்ஸில் போகிறாங்க, எத்தனையோ வாகனங்கள் இந்த ரோட்டில் பயணிக்குது. ஆனால் எல்லாருமே இந்த தெய்வத்தை வணங்காமல் போக மாட்டாங்க. இந்த தெய்வத்தை வணங்கிட்டு தான் போகிறாங்க. ஆனால் அந்த தெய்வத்தோட நிலைமை பார்த்தீங்கன்னா மண் தரையில் இருந்துச்சுங்க. ரொம்ப சின்ன பீடத்தில் நம்ம போயிட்டு இந்த சுவாமி ரொம்ப ஆறடி உயரத்து கொண்ட பானம், மிகப்பெரிய ஆவுடையாருங்க, நல்ல வெயிட்டான ஆவுடையார். இந்த ஆவுடையார் பானத்தை எல்லாத்தையுமே கிரேன் மூலியமாக தான் அந்த கொட்டுற மழையிலையும் வெளியில் எடுத்து வச்சுட்டு சுவாமிக்கு பெரிய பீடங்கள் கட்டியிருக்கோம். மற்ற வள்ளி தெய்வான முருகன், விநாயகர், நந்திய பெருமானுக்கும் பீடங்கள் அமைச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த சுவாமி பார்த்தீங்கன்னா திறந்த நிலையில இருந்துச்சு. ஏதோ ஒரு அமைப்பு மூலியமா ஷெட்டு போட்டு திறந்த நிலையில இருந்துச்சு. நம்ம ஷீட்லாம் வாங்கி சைடு அடைச்சிருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா திருப்பணிகள் மிக சிறப்பான முறையில் நடந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க. நமக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் இந்த ஆலய